டாடா மோட்டார்ஸின் B S six Phase two கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளன. அவை வாகனத்தை மேலும் பாதுகாப்பானதாக்குகின்றன. அதில் ஒரு சிறப்பம்சம்தான் லேன் டிபார்ச்சர் வார்னிங் சிஸ்டம். மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த சிறப்பம்சம் வாகனம் தனது பாதையில் இருந்து காரணமின்றி விலகுவதை தடுப்பதன் மூலம் வாகன விபத்துகளை தவிர்க்கிறது. விண்ட்ஸ்கிரீனில் பொருத்தப்பட்ட கேமராவானது சாலையில் உள்ள லேன் மார்க்கிங் மூலமாக வாகனத்தின் பொசிஷனை தொடர்ந்து கண்காணிக்கிறது. இந்த தொழில்நுட்பம் டர்ன் இண்டிகேட்டரை இயக்காமல் லேன் மார்க்கிங்களை கடக்கும்போது ஒளி அலாரம் மற்றும் இன்ஃபோடெயின்மெண்ட் திரையில் எச்சரிக்கை மூலம் வாகனத்தை கட்டுப்படுத்துமாறு ஓட்டுநரை எச்சரிக்கிறது. இதனால் இந்த தொழில்நுட்பம் ஓட்டுநரை டர்ன் இண்டிகேட்டர்களை பயன்படுத்த ஊக்குவிக்கிறது மற்றும் ஓட்டுநரின் கவனச் சிதறலால் ஏற்படும் விபத்துகளை குறைப்பதன் மூலம் வாகனம் மற்றும் ஓட்டுநரின் பாதுகாப்பை அதிகரிக்கிறது. அதாவது இப்போது டாடா மோட்டார்ஸின் B S six Phase two கனரக வாகனங்கள் இன்னும் அதிக பாதுகாப்புடன் இருக்கும். டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.